பஸ் பாலதான் தாண்டிச்சு ரெண்டு நாய்க்கு தோல் பட்டை சாதிக்க. இவன் இந்த பக்கம் சாயிறான், இந்த பக்கம் சாயிறான். பெரிய ஓடு அங்கேயும் போய் போறப்படாது. அன்னைக்கு பஸ்ல ப்ரோக்ராம் போற போறேன் ஒருத்தர் சார் மேல்மருவத்தூர் வந்தா சொல்லுங்க. சரி பாவம் ஏதோ தெரியாத ஆளா இருப்போம் போல் இருக்குது, மேல்மருவத்தூர் வந்தா சொல்லுவோம். நான் சேலத்துல பஸ் ஏறி மேல்மருவத்தூர் அஞ்சு மணி நேரம் நான் முடிச்சுட்டே வந்துட்டு இருக்கிறேன். மேல்மருவத்தூர் எப்ப வரும், மேல்மருவத்தூர் எப்ப வரும்னு. அவனை மேல்மருவத்தூர் பஸ் கண்டக்டர் மேல்மருவத்தூர் இறங்குங்க. சார் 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 மேல்மருவத்தூர் வந்து எந்திரிங்க எந்திரிங்கன்னு ஜன்னலை தூக்கி சாமி கும்பிட்டு படுத்தானக்கா. நான் இவன் சாமி கும்பிடுறதுக்கு அஞ்சு மணி நேரம் முடிச்சுட்டு போறேன். சனம் டிஃபரெண்ட் டிஃபரெண்டா இருக்கிறேன். அமெரிக்காக்காரே பாடுவள்ளின்னு செத்து போவானா, ஜப்பான்காரே சம்பாதிக்கலன்னு செத்து போவானா, சைனாக்காரே கண்டுபிடிக்கலன்னு செத்து போவானா. நம்ம சொந்தக்காரன் மட்டும் நம்ம நல்லா பார்த்தாவே செத்து போவான். இல்லைன்னா பொள்ளாச்சி மாசாணியா தொகையில தின்னா அறுபது கோடி மிளகாய் அறவிடுமா? போய் இடத்துக்கு மிளகாய் இறக்கிறாடுவா. எங்க மாப்பிள்ளை தண்டவாணி நல்லா காண்டுட்டு எடுக்குவேனே, என்ற வங்காளிக்கு நாலு ஏக்கரா பூமி வாங்குவேனே, எங்க ராஜ்குமார் மச்சானுக்கு நிறைய வருமானம் கிடைக்கும், அதுக்கு மிளகாய் இறக்கிறேன். நாசமா போன நாய்க்கு அன்னாடு சம்பாதிக்கிறாங்க, நம்மளுக்கு பத்து பைசா கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளுக்கு பத்து பைசா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது ஒரு பெரிய துன்பம் இந்த செல்போனு. நேரம் காலம் பார்க்காத அடிச்சு தொலைக்கு. அது இப்ப என் பொண்டாட்டியில டிஃபரெண்டா வச்சுக்கிறான். முன்னெல்லாம் பொம்பளை இளமூட்டுக்கு போனா அழுதாங்க, இவன் அழுவுற எல்லாம் கொண்டு போய் முந்தானி டச்சிங் டச்சிங் பாருங்க, எல்லாம் கொண்டு போய் இந்த ஆயா முந்தானி அந்த ஆயா முந்தானி. சரி எல்லாம் குடியான சீட்டா நீங்கெல்லாம் ஏன் கழுத்துல ஒரு பொம்பளை கழுத்துல சரட்டை காணோம்? பாதி பேர் சரட்டு இல்லாத இருக்கிற புசுமோட்டமெல்லாம் இருக்கிறாங்களா இல்லையா? அது என்ன பழக்கம்? அது சரடு கட்டாத பழக்கம். என்ன படிச்சுட்டா காசு வரம் வந்துட்டா சரடு கட்டப்படாத சட்டத்துல எழுதி இருக்குதா? நாளை காத்தால கோயில்ல உட்காந்து சரடு வாங்கி கொண்டாந்து வைக்க சொல்றேன். எல்லாரும் மரியாதையா யாராவது சரடு இல்லாத இருக்கிறீங்களோ மங்களித்தோடு இருக்கிறீங்க எல்லாம் மரியாதையா சரடு கட்டணும். இது ஒரு அண்ணனா ஒரு அப்பனா ஒரு மாமனா ஒரு பிறந்தவனா உங்களுக்கு ஆர்டர் போடுற உத்தரவு போடுறது. கட்டுற புருஷன் குத்துக்கல்லாட்டு இருக்கும் போது உங்க ஆறு கொடுத்தாங்க அந்த அனுமதி சரட்டை சொல்லி சரடு கட்டப்படாத கல்யாணத்தன்னைக்கு அந்த பன்னெண்டு சரடு இடத்துக்கு நாசம் சுத்தி கொடுக்கறவங்க சரடு கட்டுறோம். அன்னைக்கே வேறு மங்கையத்தை மட்டும் மாட்டிட்டு போக வேண்டியதுதானா? ஏன் சரடு கட்டவனே? மாமியக்காரி மருமகளை சொல்லணும், அலையே ஆகாது, நம்ம காரான வம்சத்துல உறந்தையே சரடு கட்டணும்னு சொல்லணும். ஆனா சொல்ல மாட்டான். ஏன்? அவ போட்டிருந்தாலும் இவ சொல்லுவா. மாமியாலே சரடு கட்டுறது இல்ல, அதனால அது பாவம். எதுக்காக சரடு மங்கையும்னா, முன்னெல்லாம் மங்கையும்னு சொன்னா ஒரே டிசைன் தான். நாமக்கல் கவனிச்சீங்கன்னா ஒருத்தர் சரடு கட்ட மாட்டாங்க. இப்ப பள்ளி கவனிச்சீங்க அப்படி பழகிட்டீங்க. நாமக்கலுக்கு நீங்க பள்ளிவாரத்துக்கு இறங்க போயிட்டா ஒருத்தர் இடத்துலயும் சாப்பிட்டு இருக்காரு. நானும் பேசி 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 இப்ப ஏதோ பாதி பாதி கட்டி பழகுறாங்க. நாம மங்களித்தோடு இருக்கிறையோ அடுத்து தெரிய வரணும்னா நெத்தியில் வவுடு எடுத்து பொட்டு வைக்காத மங்களி பொம்பளை விட்டுட்டு வெளியே வரக்கூடாது. ஒரு இத்தனை குங்குமத்துக்கு நெத்தியில் வைக்கிறவங்களுக்கு அப்படி என்ன சரக்கு சக்கரமோ தெரியல. ஆம்பளையும் நெத்தியில பட்டையில்லாத விட்டுட்டு வரக்கூடாது. நம்ம அடையாளம் அது. எதுக்காக சரடு கட்டுறது அப்படின்னா, நாளைக்கு வீட்டுக்காரர் சேர்த்து சிவலாவும் போவீங்க, அதுல ஒரு சரட்டை கட்டி ஒரு ஆள்ல கட்டுவாங்க. அது பழக்கம் உண்டு. இன்னைக்கு கவனம் நூத்தி எட்டு சீல அதெல்லாம் மறைஞ்சு போச்சு. ஒரு சரட்டு காலில் இருந்தா அவன் மங்கலி அங்க சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னா அவனுக்கு கல்யாணம் ஆயிருந்தா தாங்க பர்மிஷன் கிராண்டட், இல்ல நோ பர்மிஷன். அவன் எத்தனை புண்ணியம் பண்ணி இருந்தாலும் அப்ப காலில் அந்த சரடு இருந்ததுன்னா அங்க இருக்கக்கூடிய தீட்சகுமாரர்கள் இவன் அங்க கல்யாணம் ஆனவன்னு சொல்லி உள்ளுடுவாங்களாம். இன்னொரு சரடு நமக்கான பாதுகாப்பு. நீங்க வேற எந்த இடத்துலையும் ஒரு சரடு தான் கட்டுவாங்க. தாராள கவட்ட பக்கம் மட்டும்தான் ரெட்டை சரடு கட்டுற பழக்கம் உண்டு. உக்கழுத்து சரடுன்னு பேர். அதுல அன்னாடி குளிக்கும் போது மஞ்சள் நீங்க தேய்ச்சி தேய்ச்சி அந்த கவுத்து குளிக்கும் போது இந்த புறகடை இருக்கும் பாரு, புறகடை இங்க கழுத்துல. இப்ப ஆம்பளை முடி வெட்டிக்கிறாங்க. அந்த காலத்து கிழமார்கள் முடி வெட்டி எல்லாம் கொண்டை போட்டிருப்பாங்க. இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு. இப்பதான் மசூர் விச விதவிதமா வெட்டுறானே. நாய் நக்கிற மாதிரி வெட்டிட்டு வரேன், அல்ல நாகப்பாம்பு படம் எடுக்கிற மாதிரி வெட்டிட்டு வரேன். இந்த பக்கம் தூக்கி மாத்திரம் அந்த பக்கம் போட்டுக்கிறேன், அந்த பக்கம் தூக்கி இந்த பக்கம் போட்டுக்கிறேன். ஆனது ஒண்ணுதுன்னே தெரியறது இல்லை. அப்போ அந்த பெண்கள் அந்த முடி அதிகமா இருக்குமா பல்ல பெண்களுக்கு ஆறு அடி ஏழு அடி எல்லாம் கூந்தல் உண்டா? இந்த அப்பதான் சொல்லிக்கிறான். இன்னைக்கு ஆறு அடி கூட இல்லை எரிவாள் ஆட்டம். ஏன் எல்லாம் ஷாம்பு கண்டிஷனர் ஷாம்பு கண்டிஷனர் போட்டு போட்டு குளிச்சா மசூர் முளைக்குது மசூர் முளைக்குது. உலகத்திலேயே தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் ஒன்னா நம்பர் கோடீஸ்வரர் அம்பானி. அம்பானி தானா? அப்ப ஷாம்பு போட்டா மசூர் முளைக்கும்னா முதல்ல அவன் எத்தனை செலவுனையும் அவன் பையனுக்கு வாங்கி போட்டுக்கோணும். அவன் தானே நடுவான கொட்டை வந்து கிடக்குது. ஏன் கடவுள் அது எப்பப்ப புடுங்கணுமோ பிடிக்குவார். சிம்பிளா சொல்ல போனா நாமளா கடவுள் கொடுத்தா அதுக்கு பேர் மொட்டை, கடவுளா புடுங்கிட்டானா அதுக்கு பேர் பொட்டை. அப்ப அந்த புறங்கடை வெய்யப்படாது இந்த இடத்துல முடி அதிகமா இருக்கிறதுனால. அப்ப இங்க என்ன ஆகும்னா தோல் பூரா கருப்பாகும். அதுக்கு பேர் ரேசஸ் பேர். அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்? வீக்கட்டார் மாதிரி இல்ல காஸ்மெட்டிக் வீக்கட்டார் மாதிரி ஆயுர்வேதிக் கிரீம் இல்ல என்ன விக்குது வீக்கட்டார் மாதிரி அது இல்ல ஜெலுசில். இந்த ரெண்டையும் வாங்கி போட்டா கருப்பு மறைஞ்சு போகும். அந்த ரெண்டுலயுமே என்ன மூலப்பொருள்னா மஞ்சள் தான். அப்ப தினம் நீங்க மஞ்சளுக்கு தேய்ச்சி தேய்ச்சி குளிக்கும் போது இந்த கழுத்துல பின்னால் இருக்கக்கூடிய அந்த கருப்பு உழுகாது ஒண்ணு. ரெண்டாவது முகத்துக்கு மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாங்க அந்த காலத்துல எல்லாம். கல்யாண மூச்சு வந்ததுமே விளக்கெண்ண டப்பாவில மூணு மஞ்சள் கட்டி போட்டு வச்சிருப்பாங்க.
அதையே உரகல்னு இருக்கு பாத்ரூம்ல பொற்காலியில. இந்த உரகல்ல ஆத்தக்கரைக்கு போனா உரைச்சு மஞ்சள் தேய்ச்சி குளிக்கும் போது பிம்பிள்ஸ் வராது, ரேசஸ் வராது, எந்த கருமும் வராது. அவன் எல்லாம் புடிங்கிட்டு தான் நம்ம கிட்ட சோப்பு கொடுத்தேன். எல்லாம் லிரில் சோப்பு low, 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 low. அந்த காலத்துல எந்த சோப்பு பார்த்தா நம்ம கிளம்பி பத்து புள்ள பதினஞ்சு புள்ள பெருக்கும்போது சோப்பாக தான் போட்டுருக்கா. ஆத்தக்காரிக்கு போனா காய் பண்ண எடுத்து மூஞ்சி கழுவுவா. குளத்தக்காரிக்கு போனா அங்க இருக்கிற கரமண்ல மசரு கழுவுனா முடி அந்த அளவுக்கு இருந்தது. இப்ப பூரா எல்லாம் தொலைச்சாச்சு. எதுக்கோ போய் எதுக்கோ வந்து எதுக்கோ வந்துட்டு எதுக்கு சாக்லேட் வந்ததே தெரியல எனக்கு. அப்ப நம்ம பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போவோம். நானும் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷமா பேசுறேன். இது எல்லாம் எடுத்து யூடியூப்ல போடுறாங்க, கீழே கழுவி கழுவி ஊத்துறானுவோ. அதை பத்தி கவலைப்பட்டுக்கிறது இல்லை. சாமி அத்தனை ஈஸ்வரர் புண்ணியம் கொடுக்க வரம் கொடுக்கும் தான் நீங்க வாங்க. நான் பண்ற பசி பண்ணிட்டே இருக்கிறேன். எனக்கு என் குல பெண்களினுடைய மானமும் பாரம்பரியமும் ஒழுக்கமும் காப்பாற்றப்பட வேண்டும். அடுத்த வருடத்திலே மதிப்போடு என் குல பெண்கள் வாழணும். இதுக்காக எத்தனை செருப்படி வந்தாலும் வாங்க வந்துறாங்க. நீ காசு பணத்தில் இரு, இந்த கட்சியில் இரு, கட்சியோ காசு பணமோ கௌரவமோ நம்மளை காப்பாற்ற போறது இல்லை. மனுஷனை முதல் மனுஷனா மதிக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் கடவுள் ஒவ்வொரு மாதிரி தெரிவாங்க. சில பேரு விநாயகர் கும்பிடுவாங்க, சில பேரு வராகியம்மன் கும்பிடுவாங்க, சில பேரு பெருமாளை கும்பிடுவாங்க, சில பேரு சிவனை கும்பிடுவாங்க. எனக்கு நீங்கள் எல்லாம் தான் கடவுள். நான் மனித ரூபத்தில் தான் கடவுளை பார்க்கிறேன். பேசக்கூடிய சொல்லு நல்லதை பேசணும். நல்ல வளமை ஆயிரம் வளமை இருக்குது பேசுறது. பேசுற பழமையா இல்லை. நாலு பொம்பளை ஒன்னா உட்கார்ந்து பேசுறேன், என்ன பேசுறாங்க? அஞ்சாவது எவ்வளவு அங்க வத்து கொட்டிட்டு கிடப்பாங்க. அவளுக்கு தெரியாதா? அக்கரைப்பட்டியிலிருந்து சரவணம்பட்டி கட்டி கொடுத்து அழகா நாற்பது ஏக்கரை பூமி என்ன சும்மா திருப்பிக்கிறான். ஆயா அவளாட்ட திருப்ப முடியாது. நேற்று வரைக்கும் கும்பாபிஷேகத்துக்கு ஒரு சங்கை ஓட்டு வந்தோம், இந்த வருஷம் மூணு சங்கை ஓட்டு வராங்க. ஆனா நான் தான் தக்காளி வச்சுக்கிறேன். ஏன்றது முந்நூறு ரூபாய்க்கு விற்குது, அப்புறம் அறுநூறு ரூபாய்க்கு விற்குதுல. இந்த நாலு பேருக்கு ஒருத்தி எந்திரிச்சு போனான்னா மூணு பேர் இவ்வளவு பிடிச்சிட்டு வாங்க. போறாலும் உனக்கு தெரியாதவள தெப்பம்பட்டியிலிருந்து கட்டிட்டு வந்தாலும் கட்டிட்டு வந்தாங்க, திருப்புதான் திருப்புதான் பித்தாலும் காசு நாங்க அத்தாலும் சும்மா இப்ப திருப்பிட்டு தெரியல. அந்த மூணு பேருக்கு ஒருத்தி எந்திரிச்சே போக மாட்டான். ஏன் எந்திரிச்சு போனா நம்ம நாயும் ஓடுமனா? பாண்டவாளையும் தண்டவாளையும் மேய் தண்டவாளையும் தஞ்சாவூர் வரைக்கும் போகும். அப்படி நல்ல வார்த்தைகளை பேசுங்க. முதல் குடும்பத்துல பேசுங்க. ஆளாளு போன்லயே பேசிட்டு இருக்கிறது பெருமை இல்லை. அப்பக்காரம் வந்தா அங்க ஆண்டு எடுத்து வந்தாச்சு, இங்க மணல் வந்தாச்சு, அங்க செங்கல் வந்தாச்சு, அங்க சிமெண்ட் வந்தாச்சா, அங்க அவனுக்கு சம்பளம் கொடுத்தாச்சா, இது தான் பேசுறேன். ஊட்டம்மணி எடுத்தவங்க அம்மா கிட்டயும் நங்கையா கிட்டையும் குழந்தையாட்டி பிடிச்சா ஒரு மணி நேரம் பேசுறேன். பசங்க பிள்ளைகிட்ட கடலை போடுறாங்க, பிள்ளைங்க பசங்கிட்ட கடலை போடுறாங்க. முதல் வீட்டுல கடலை போடுங்கடா.
நாம உங்க பிள்ளை வாசங்கிட்ட நீங்க பேசாத விட்டீங்கன்னா வேற எவன ஒருத்தன் பேசுவேன். எப்படி நாம நம்ம பிள்ளை வாசங்கிட்ட பேசுறத குறைச்சோம்னா எங்க இருந்தோ ஒருத்தன் எவன் ஒருத்தன் கேட்ப சாப்பிட்டியா? எப்படி ஆரம்பிக்கும் கேட்டுக்குங்க. நாலு நாளைக்கு இன்ஸ்டாவில ஹாய் ஹாய் ஹாய்னு போடுவேன், இந்த புள்ள ரிப்ளை பண்ணாது. அப்புறம் ஓய் ஓய் ஓய்னு போடுவேன், அதுக்கு ரிப்ளை பண்ணாது. அப்புறம் ஹை ஹை ஹைன்னு போடுவேன். இவளுக்கு சரி எட்டு நாளா நம்ம கிட்டயே பேசுறானே இவ ஹாய்னு மட்டும்.